பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மயிலு குடும்பம் சொன்ன பொய் எல்லாமே இப்போ தான் ஒவ்வொன்றா சரவணனுக்கு தெரிய வருது. அதை ஒவ்வொன்றா கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க சரவணனுக்கு வந்து மயில் மேலே இருக்க கோவம் இன்னும் ரொம்ப அதிகமாகிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, எல்லாருமே வந்து தீபாவளினால நல்லா சந்தோஷமாக பலகாரம்லாம் செஞ்சுக்கிட்டு எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த இதில் நம்ம பழனி, சரவணன், செந்தில், நம்ம கதிர் எல்லாருமே வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. அப்பா எந்த சட்டை எடுத்து கொடுத்தாரு, போன தீபாவளிக்கு என்ன நடந்துச்சு, அதுக்கு முந்தின தீபாவளிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க சூழ்நிலையில் நம்ம செந்திலுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம பாண்டியனை குறை சொல்கிறது தான் வேலையாகவே வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமாம், அவர் எங்கே துணி எடுத்து கொடுத்தாரு, அவர் துணி எடுத்து கொடுத்ததே அவ்வளவுதான் இருந்துச்சு, நாயெல்லாம் துரத்துச்சு அப்படின்னு சொல்லி பேசவுமே சரவணன் இருந்துட்டு, ஏன் செந்தில் எப்போ பார்த்தாலும் அப்பாவை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பியா அப்படிங்கும். ஏன்னே உன் வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லையானே அப்படிங்கவுமே, கஷ்டப்படுற மாதிரி நடந்தாலும் நம்ம நல்லது நடக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறத விட்டுறணும் செந்தில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே. ஆமாண்ணே, நீ இப்படி இருக்கனால தான் அப்பா எங்கள் எல்லாத்தையுமே உன்னைய மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா நினைக்கிறதுல என்னடா தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும். ஒரு தப்பும் இல்லைன்னே, நீ பேசாமல் இருந்தே, தயவு செஞ்சு நல்ல மூடில் இருக்கும்போது தயவு செஞ்சு மூடை ஸ்பாயில் பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து கதிர் வந்து, ஏன்னா நம்ம ஒரு நாள் அப்பா கடையில் துப்பாக்கி தீபாவளிக்கு எடுத்து சுட்டு நான் இது திருடிட்டேன் தெரியுமில்ல, நான் எடுத்தது அப்பா என்ன அடி அடித்தார் அப்படிங்குமே. ஆமாம், அதை நான் மறக்கவே முடியுமா சார் கதிர் அப்படின்னு சொல்லி நம்ம பழனி வம்பிழுத்துட்டு இருக்காரு. அப்புறம் எல்லாருமே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதில் என்னடானா, நம்ம இங்கே வந்து லேடிஸ் எல்லாருமே இங்கே சமையல் கட்டில் ஜாலியாக உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்ம அரசி கேட்குறாங்க, நீங்களாம் இதுக்கு போனதே இல்லையா, இப்போ படத்துக்கெல்லாம் எப்பயுமே போக மாட்டீங்களா நீ அப்படின்னு சொல்லி மீனாவையும் நம்ம ராஜியையும் கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கும்போது எல்லா தீபாவளிக்குமே நான் படத்துக்கு கண்டிப்பாக புது படம் பார்க்க போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். பரவாயில்ல, சூப்பர் ராஜி நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மீனா இருந்துட்டு, அத்தை நீங்கள் படத்துக்கு போன கதை என்னத்த ஆச்சு அப்படிங்கவும், ஏன் அந்த கதையை ஏன் கேட்குறீங்க, உங்கள் மாமா கொண்டு போய் படம் பார்க்க உட்கார வச்சுட்டு அவர் எங்கிட்டாவது காணாமல் போயிடுவார் அப்படிங்கவுமே, அப்போ தலைமை வருஷம் ஃபுல்லாக இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்குந்தா இருக்காரா ஏன் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் உடனே நம்ம அரசி இருந்துக்கிட்டு மயில்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீங்களாம் எங்கேயுமே தீபாவளிக்கு படத்துக்கு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சரவணன் வராரு. சரவணன் வந்து, வாங்க மாமா என்ன வேணும், தண்ணி வேணுமா அப்படிங்குமேனு, அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லி மயில்கிட்ட பேசாமையே கோமதிகிட்ட பேசிகிட்டு இருக்கோமேனு உடனே மயில் தண்ணி எடுக்க போகவுமே, இரு இத்தனை வருஷமா அவன் தானே தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருந்தான், இப்போ மட்டும் என்ன அவனை இப்படியே பழக்காத, நீ போய் எடுத்து குடி சரவணா அப்படின்னு சொல்லுவோமே, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அரசி எடுத்து கொடுக்குறாங்க.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனுக்கு தண்ணியை குடிச்சிட்டு போயிடுவார். அப்புறம் வந்து நம்ம மயில்கிட்ட கேட்கவுமே மயில் சொல்லுவாங்க, 2010 வந்து நான் தீபாவளிக்கு நான் 10வது படிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்குமேனு. ராஜி உடனே பிடிச்சிருவாங்க. அக்கா அப்போ உங்களுக்கு 30 வயசா அப்படிங்குமேனு. இல்லை இல்லை அப்படியெல்லாம் யார் சொன்னது, நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு. நீங்கள் தானே இப்போ தானக்கா சொன்னீங்க நான் 2010 10வது படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்படி ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நான் வந்து 5வது படிச்சுட்டு இருந்தேன் அப்படி. இல்லை இல்லை நான் 6வது படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பேச்சை மாற்றி மாற்றி பேசவுமே அங்கே எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி டவுட் ஆகுது. நம்ம சரவணன் இதுல எல்லாம் நம்ம சரவணன் வந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. இவ தப்பு பண்ணால் மட்டும்தானே இந்த மொழி முழிப்பா, இப்போ எதுக்கு அர்த்தமே இல்லாமல் இவ்வளோ மொழி முழிச்சுக்கிட்டு இருக்கா இவ, அப்போ இதில் ஏதோ இருக்குது, இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. மயில் வசமாக மாட்ட போகிறாங்கங்கிறது வந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அடுத்தது என்னடான்னா அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போய் மறுநாள் காலையில் எல்லாருமே எந்திரிச்சிருவாங்க. 4 மணிக்கெல்லாம் பாண்டியனும் நம்ம கோமதியும் எந்திரிச்சு எல்லாத்தையுமே எழுப்பி விட்டு கிளம்ப வச்சுருவாங்க. எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளி சொல்லி எல்லாருமே கிளம்பி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக ரெடி ஆயிட்டாங்க. நீ இதுக்கப்புறம் வந்து நம்ம மயில் வந்து சரவணன்ட்ட எப்படி மாட்ட போகிறாங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.